திருச்செந்தூர் அருகே குலசேகரப்பட்டினம் பகுதியில் விண்வெளி பூங்கா அமைக்க நிலம் எடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உடன்குடியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட விவசாய கிராம மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருச்செந்தூர் அருகே குலசேகரப்பட்டினம் பகுதியில் தமிழக அரசின் தொழில் முதலீடு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் விண்வெளி பூங்கா அமைப்பதற்காக சுமார் 1000 ஏக்கர் விவசாய மற்றும் கிராம பகுதியின் இடங்களை கையகப்படுத்துவது குறித்து ஜனவரி மாதம் அறிவிப்பு வெளியானது. இந்த நிலையில் இந்த விண்வெளி பூங்கா அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து உடன்குடியில் தனியார் மண்டபத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் தொடர் போராட்டம் நடைபெறுவது குறித்து முடிவுகள் எடுக்கப்பட்டதை தொடர்ந்து ஜனவரி 23ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டத்தில் ஆதியாக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக குலசேகரப்பட்டினம் பகுதியில் உள்ள ஆதியாக்குறிச்சி, வெங்கட் ராமானுஜம்புரம், மாதவன்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், வியாபாரிகள் மற்றும் அரசியல் கட்சியினர் என 200க்கும் மேற்பட்டோர் உடன்குடி மெயின் ரோட் பஜாரில் உண்ணாவிரத போராட்டத்தில் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தடையை மீறி உண்ணாவிரதத்தில் ஈடுபட முயன்ற கிராம மக்களை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். இந்த நிலையில் இன்று மூன்றாவது கட்டமாக உடன்குடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆதியாக்குறிச்சி, குலசேகரப்பட்டினம், கொட்டாங்கா, உதிரமாடன் குடியிருப்பு, வேதக்கோட்டவிளை, தீத்தத்தாபுரம், ஞானியா குடியிருப்பு உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட குக்கிராமங்களைச் சேர்ந்த விவசாய மக்கள் தற்பொழுது உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் விண்வெளி பூங்காவிற்கு விவசாயிகளின் நிலங்களை கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு கண்டன கோஷங்களை விவசாய மக்கள் எழுப்பியும் வருகின்றனர். தமிழக அரசு உடனடியாக இந்த நிலம் கையகப்படுத்தும் பணியை முற்றிலும் கைவிட வேண்டும், தங்கள் விவசாய நிலங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் எனவும் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது 15க்கும் மேற்பட்ட விவசாய பெருமக்கள் உடன்குடி பகுதியில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் இப்பகுதிகள் முழுவதும் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது.
ஓட்டு போட்ட மக்களை, விவசாயிகளை வாழ விடு. அழிக்காதே, அழிக்காதே, விவசாய நிலத்தை அழிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, நாங்க சொல்ற சொல்லு உனக்கு கேட்கவில்லையா? அழிக்காதே, அழிக்காதே, விவசாய நிலத்தை அழிக்காதே.